ஆனால் கேமராமேனு இப்போ நான் இப்போ செல்லை கொடுத்துட்டு நான் அதே முன்னாடி போய்ட்டுருக்கேன். பின்னாடி வீடியோ எடுத்துகிட்டு வருவாப்புல. எவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக நீட்டாக ரெண்டு பக்கமும் பூத்தொட்டி எல்லாமே சூப்பராக வச்சுருக்காங்க. இது கொடுக்காப்புளி மரம் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. ஃபேமிலியோட வந்தால் சூப்பராக என்ஜாய் பண்ணலாம். பாருங்க, சூப்பராக அழகாக இருக்குது. ரெண்டு பக்கமும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. இது வந்து இப்போ தண்ணி இப்போ நிப்பாட்டிட்டாங்க. அருவி மாதிரி கொட்டும், ஃபுல்லாக அருவி மாதிரி கொட்டும், எதுவும் இல்லை. ஃபுல்லாக பாருங்கள். பக்கத்தில் வாயா, ஃபுல்லாக கவர் பண்ணிட்டியா? ஆ பாருங்க, ஃபுல்லாக அருவி ஃபுல்லாக கொட்டும். இப்போ வந்து தண்ணி எதுவும் இப்போ உள்ள என்னன்னு தெரியல, என்ன காரணம் தெரியல. ஓகே, என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லா பக்கமும் கவர் பண்ணியிருக்கேன். அண்ணன் தூக்கி எடுக்கிறப்ப அவங்க செல்ல நம்ம செல்லு வந்து நம்ம கையில் வந்துருச்சு, தூக்கி நான் வச்சுருக்கேன். ஓகே, இங்கே பாருங்க, எல்லா பிளேஸ்லாம் சூப்பராக இருக்கும். இங்கே ஒரு மயிலெலாம் உங்கள் பூங்கா மாதிரி சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க, பக்காவாக இருக்குது. ஃபுல்லாக பாருங்கள், எல்லா பக்கமும் ரெண்டு பக்கமும் ஃபுல்லாக கவர் பண்ணி என்னால் எடுக்க முடியல, டைமே இல்லை, டைமிங் இல்லை. இன்னும் ஃபுல்லாக எல்லாத்தையும் கவர் பண்ணி இருக்கிறப்ப தான் ரொம்ப நேரம் ஆகும். வீடியோ ரொம்ப லாங்கில் ஆயிரும். லாங்காக வீடியோ ஷார்ட் வீடியோவாக முடிச்சுக்கலாம்னு பார்க்குறேன். இந்த டீப்பாக வீடியோ பண்ணலாம், அது பண்ணால் நீங்கள் பார்ப்பீங்களா என்னன்னு தெரில. ஃபஸ்ட் டைமில் அதனால் நான் வந்து என்ன பண்ணுறது எனக்கும் தெரில. அதுக்கு தான் நான் இந்த ஃபீல்டுக்கு புதுசு தான் யூடியூப்பில். அது வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு எது மைனஸ் பாயிண்ட் எது ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு சொல்லுங்கள், நான் வந்து திருத்திக்கிறேன். ஓகே, நம்ம கிளம்பிட்டோம். நேராக நம்ம வந்து கடற்கரைக்கு தான் போக போகிறோம். ஓகே, இது வந்து இப்போ வந்தாச்சு, கடற்கரைக்கு போக போகிறோம். போய்க்கு ஃபுல்லாக பாருங்கள், இருக்கும். அப்புறம் அந்த பக்கம் வரிசையாக ஃபுல்லாக மணி, அதான் மணி ஜவமாலை எல்லாமே இந்த பக்கம் வரிசையாக வச்சுருப்பாங்க. எல்லாம் மூடிருக்காங்க. இப்போ வெயில் டைமில் எதுவும் அவ்வளோக்கும் ஈவினிங்லாம் கூட்டமாக இருக்கும், கூட்டம் ஏறிடும். ஃபுல்லாக கடற்கரைக்கு போயிட்டுருக்கோம் பாருங்கள். ரெண்டு பக்கம் கடை, ரெண்டு பக்கம் கடை சூப்பராக இருக்கும்.
நல்லா அண்ணன் காமெடி பண்ணுறாப்புல. ஜவமாலை வெளியே வாங்கிக்கலாம். அதேமாரி கேண்டில எல்லாம் ஃபுல்லாக இருக்குது. மணி கரெக்டாக 4 மணி ஆச்சு, 4:30 ஆயிடுச்சு, 4 மணியா. அதான் இப்போ நான் முன்னாடி போகிறேன் ஏரியா பிடிச்சி நான் பேசிகிட்டே போகிறேன். இப்போ வந்து ஃபுல்லாக எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் அங்கே பாருங்க, ஃபுல்லாக உடச்சிட்டு இருக்காங்க. ரெண்டு பக்கமும் கடை தான் ஃபுல்லாக. 10 ரூபா கடை, 100 ரூபா கடை, 10 ரூபா பொருள் எல்லாம் சூப்பராக சூப்பராக இருக்கும். எல்லாம் 10 ரூபா கடை அந்த பக்கம் இருக்குது, எல்லாமே வாங்கிக்கலாம். இப்போ இடத்த வந்து விரிவுபடுத்திருக்காங்க, நல்லா சுத்தம் வாங்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பக்கமும் கடை ஃபுல்லாக தான் இருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாம் ஒர்க் நடந்துகிட்டு இருக்கு. எல்லாம் கடையெல்லாம் கூட்டியிருக்காங்க. இடத்த வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. திருவிழா டைமில் வந்து நெரிசல் அது ரொம்ப அதிகமாக இருக்கும், கூட்டம் சரியான கூட்டமாக இருக்கும். அதனால் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொஞ்சம் விரிவுபடுத்துகிறாங்க இடத்த, விரிவுபடுத்துகிறாங்க இடத்த. ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கேன். வீடியோ ரொம்ப லென்த் ஆகக்கூடாதுன்னு உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கேன். வீடியோ இதுதான். ரெண்டு பக்கம் செப்பல் கடை, எல்லா பக்கமும் எல்லா கடையும் பாத்திர கடை, எல்லா விதமான கடை இருக்குது, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இப்போ கடற்கரைக்கு வந்தாச்சு. கடல் ரெண்டு பக்கமும் ஃபுல்லாக பாருங்க, ரெண்டு பக்கம் செம்மையாக இருக்குது. ரெண்டு பக்கமும் ஃபுல்லாக கடை தான். கேமராமேன் வந்து எல்லா பக்கமும் கவர் பண்ணுறாங்கன்னு தெரியல. நான் பஸ்ஸாக பின்னாடி வீடியோ புடின்ட்டு நான் பின்னாடி வந்து பின்னாடி வந்துக்கிட்டே இருக்கேன். கொஞ்சம் கோத்திக்காதீங்க, ஃபஸ்ட் டைமு போக போக பழகிரும். இந்த சாங் ஓடுது, கட் பண்ணிடணும், இன்னும் இப்போ காப்பீடு வந்துடும் யூடியூப்புக்கு. பாருங்க, ரெண்டு பக்கம் ஃபுல்லாக கடை. கடற்கரை வந்தாச்சு.
கடல் வந்தாச்சு. இப்போதான் காற்று சூப்பராக அடிக்குது, ஏசி காற்று. இப்போதான் கூலிங்காக இருக்குது, செம்மையாக இருக்குது. இப்போ பக்கம் டேட்டோ கடை, டேட்டோ பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். ஃபுல்லாக டேட்டோஸ் தான்.